யாழில் இளம் குடும்பஸ்தர் மீது வாள்வெட்டு தாக்குதல். யாழில் ஆலய நகையை திருடிய இளம் குருக்கள் கைது. புலம்பெயர்ந்தோருக்கு வெளியாகியுள்ள மகிழ்ச்சி தகவல். பாடசாலை ஒன்றில் அரங்கேறிய கொடூரம், கர்ப்பிணி ஆசிரியை பாலியல் வன்கொடுமை. திருமணத்திற்கு வெளிநாட்டில் இருந்து வந்த மாப்பிள்ளை கோட்டலில் சகோதரிக்கு நேர்ந்த துயரம். யாழ்ப்பாண மக்களின் வெளிநாட்டு மோகம், பெண்கள் உட்பட மூவர் கைது. தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் வீதியால் மோட்டார் சைக்கிளில் சென்ற இளம் குடும்பஸ்தர் மீது வாள்வெட்டு குழுவினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று மாலை வட்டுக்கோட்டை காவல் பிரிவிற்குட்பட்ட அராலி மத்திய பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது 28 வயது இளைஞன் மீதும் அவரது மோட்டார் சைக்கிள் மீதும் வாள்களாலும் இரும்பு கம்பிகளாலும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், அராலி மத்து குமுக்கன்குள வீதியால் சென்ற இளம் குடும்பஸ்தரை முச்சக்கர வண்டியில் வந்த 4 பேர் கொண்ட கும்பல் ஒன்று மறைத்து அவர் மீது வாளால் வீசியது. இதன்போது அவர் விலத்திய நிலையில் குறித்த வெட்டு அவரது மோட்டார் சைக்கிள் மீது சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. பின்னர் அந்த குழு அவரது மோட்டார் சைக்கிள் மீது கம்பிகளாலும் வாளாலும் தாக்குதல் நடாத்திவிட்டு சென்றது. இவ்வாறு சென்ற குறித்த கும்பல் அராலி மத்திய பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த இளைஞனை மறைத்து தாக்குதல் நடத்தியது. இதன்போது குறித்த இளைஞனின் கையில் வாள்வெட்டு காயமும் உடலில் அடிகாயமும் ஏற்பட்டது. இந்த நிலையில் தாக்குதலுக்குள்ளானவர்கள் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்துக்கு சென்று அங்கு இது குறித்து தெரியப்படுத்திவிட்டு குறித்த கும்பல் ஊரை விட்டு இன்னமும் வெளியேறவில்லை, நீங்கள் வந்தால் அவர்களை கைது செய்யலாம் என தெரிவித்தும் காவல்துறையினர் அசண்டையீனமாக செயற்பட்டு அவர்களை வெளியேற்றியதாக குற்றம் சாட்டப்படுகிறது. பின்னர் குறித்த இளைஞன் 107 என்ற அவசர இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு அவர்களுக்கு இது குறித்து தெரியப்படுத்தியது பின்னரே காவல்துறையினர் இது குறித்து விசாரணை செய்துவிட்டு சம்பவ இடத்திற்கு சென்றதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவிக்கின்றனர். பாதிக்கப்பட்ட இருவரும் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்த நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறையில் உள்ள புளியங்குடல் இந்தன் முத்து விநாயகர் கோவில் நகைகளை கொள்ளையிட்ட குற்றச்சாட்டில் 28 வயதான உதவிக்குருக்கள் ஒருவர் யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆலயத்திற்குள் பாதுகாப்பாக பெட்டகத்தில் வைக்கப்பட்டிருந்த 62 பவுன் நகைகள் மற்றும் 8 லட்சம் ரூபாய் பணம் என்பன காணாமல் போயிருந்தன. இது தொடர்பாக ஊர்காவற்துறை காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆலய பெட்டகம் உடைக்கப்படாத நிலையில் போலீஸ் சாவிகளை பயன்படுத்தி நகைகள் பணம் என்பன கொள்ளையிடப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்பட்டது. இந்த நிலையில் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று அந்த பிரதேச மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றையும் முன்னெடுத்திருந்தனர். புளியங்கூடல் சந்தியிலிருந்து ஊர்வலமாக சென்ற மக்கள் முத்து விநாயகர் ஆலயத்தை சென்றடைந்து கவனஈர்ப்பில் ஈடுபட்டதுடன் குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் என்று வேண்டி சிதறு தேங்காயும் அடித்திருந்தனர். இந்த விசாரணை இழுத்தடிப்பு செய்யப்படுகின்றது என்ற மக்களின் குற்றச்சாட்டு யாழ்ப்பாண மாவட்ட பிரதி காவல்துறை மா அதிபராக காளிங்க ஜெயசிங்கவின் கவனத்துக்கு சென்றதை அடுத்து இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை அவர் யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட காவல் அத்தியட்சர் சூரிய பண்டாரவின் கீழ் இயங்கும் யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு காவல்துறை பிரிவுக்கு மாற்றினார். அதன் பின்னர் யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி சமன் பிரேமதில கட்கட் அதன் பின்னர் யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி சமன் பிரேமதிலக வழிகாட்டலில் உபகாவல் பரிசோதகர் பிரதீப் தலைமையிலான காவல் குழு இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்திருந்தனர். விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் 28 வயதுடைய குருக்கள் ஒருவர் ஆவார். அவர் ஆலய திருவிழாவின் போது உறவி கட்கட் கைது செய்யப்பட்டவர் 28 வயதுடைய குருக்கள் ஒருவராவார். அவர் ஆலய திருவிழாவின் போது உதவி குருக்களாக செயற்பட்டிருந்தார். சந்தேக நபரிடம் இருந்த நகைகள் மீட்கப்பட்டுள்ளன. சந்தேக நபரிடம் இருந்து 40 பவுன் நகைகள் மீட்கப்பட்டுள்ளன என்றும் ஏனைய நகைகள் வங்கியில் அடகு வைக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது என்றும் அவையும் மீட்கப்படும் என்றும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இதேவேளை சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு கோயில் நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து பிரதேச மக்கள் அதை வெடிவெடித்து கொண்டாடியுள்ளனர். பிரித்தானிய அரசாங்கமானது 60,000 சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை ஏற்றுக்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது புதிய பிரதமர் கெய்ட் ஸ்டார்மரின் புதிய குடியேற்ற திட்டங்களின் கீழ் 60,000 சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை பிரித்தானிய அரசு அனுமதிக்க உள்ளதாக அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவின் புதிய அரசாங்கம் எடுத்த முதல் முடிவானது முந்தைய கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட ருவாண்டா நாடு கடத்தல் திட்டத்தை கைவிடுவதாகும். முன்னாள் பிரதமராக இருந்த போரிஸ் ஜான்சன் இயற்றிய இத்திட்டத்தின் கீழ் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் ஆப்பிரிக்க நாடான ருவாண்டாவுக்கு அனுப்பப்படுவார்கள். அங்கு அவர்களது புகலிட கோரிக்கைகள் செயல்படுத்தப்படும். கெய்ட் ஸ்மார்ட் பதவியேற்றதன் பின்னர் இந்த திட்டம் கைவிடப்பட்டதை தொடர்ந்து தொழிற்கட்சி அரசாங்கம் சுமார் 90,000 சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரின் புகலிட விண்ணப்பங்களை விரைவாக கண்காணிக்க தயாராக உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இவற்றில் சுமார் 60,000 விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. ரிஷி சுனக்கின் பிரதமர் பதவியின் முடிவில் ருவாண்டா திட்டம் ஒரு பாரிய பிரச்சினையாக மாறியது. எனவே தற்போது புதிய தொழிற்கட்சி அரசாங்கம் இதற்கு ஒரு தீர்வாக இந்த திட்டத்தை முன்னெடுக்க உள்ளது. கர்ப்பிணி ஆசிரியை ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டில் குறித்த பாடசாலையின் பதிலதிபர் நேற்று கைது செய்யப்பட்டதாக சிறிபுர போலீசார் தெரிவித்தனர். திம்புலாகலை கல்வி வலயத்திற்குட்பட்ட சிறிபுர பிரதேசத்தில் உள்ள பிரதான பாடசாலை ஒன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட 30 வயதுடைய ஆசிரியை சிறிபுர போலீசில் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் கைது செய்யப்பட்ட பிரதி அதிபர் 56 வயதுடையவராவார். இச்சம்பவம் கடந்த 18ஆம் திகதி கல்லூரியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் இடம்பெற்ற அன்றே ஆசிரியை போலீசில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் சிறிபுர போலீசார் குறிப்பிடுகின்றனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் கல்லூரியின் பாதுகாப்பு கமராக்கள் புலனாய்வாளர்களால் ஆராயப்பட்டுள்ளன.
சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு அனைத்து அறிக்கைகளையும் தெஹியட்டகண்டிய நீதவான் நீதிமன்றில் சமர்ப்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட பிரதி அதிபரை நேற்று தெஹியந்தங்கண்டிய நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தியுள்ளதாகவும் இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் சிறிபுர போலீஸ் நிலைய போலீஸ் பரிசோதகர் மேலும் தெரிவித்தார். மேலும் வன்கொடுமைக்குள்ளான ஆசிரியை தெஹி அட்டங்கண்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கிக்கடுவ பிரதேசத்தில் திருமணம் செய்த நபர் ஒருவரின் தேனிலவு நடந்த கோட்டலில் உள்ள நீச்சல் குளத்தில் நீந்திக் கொண்டிருந்த மாப்பிள்ளையின் தங்கை நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். அம்பலாங்கொடை துயலையில் வசித்து வந்த மனிசா செவ்வந்தி என்ற திருமணமாகாத யுவதியே உயிரிழந்துள்ளார். கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் வெளிநாட்டில் இருந்து வந்த சகோதரரின் திருமண நிகழ்வு கிக்கடுவ பின்னதுவ பிரதேசத்தில் உள்ள கோட்டல் ஒன்றில் நடைபெற்றது. தேனிலவை கழிப்பதற்காக கடந்த 18ஆம் திகதி அகிங்கல்லை கோட்டலுக்கு வந்துள்ளார். இந்த நிலையில் மறுநாள் காலை 9 மணியளவில் தாயும் தங்கையும் தங்கையின் காதலுடன் புதுமண தம்பதிகளிடம் நலன் விசாரிப்பதற்காக கோட்டலுக்கு வந்துள்ளனர். இதன்போது குறித்த யுவதி மற்றும் அவரது காதலன் நீச்சல் குளத்தில் குளிப்பதற்கு அனுமதி பெற்ற நிலையில் யுவதி நீரில் மூழ்கியுள்ளார். இதையடுத்து உடனடியாக நீச்சல் குளத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டு பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளையோரை வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி பெருந்தொகையான பண மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இரு பெண்கள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாடு அனுப்பி வைப்பதாக கூறியவர்களை நம்பி பணத்தினை கொடுத்து ஏமாந்த மூவர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்த யாழ்ப்பாண போலீசார் சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவரை 10 லட்சம் ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டிலும், காத்தான்குடி பகுதியைச் சேர்ந்தவரும் தற்போது களுத்துறை பகுதியில் வசித்து வரும் பெண்ணொருவரை 25 லட்சம் ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டிலும், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவரும் தற்போது தெஹிவளையில் வசித்து வரும் நபரொருவரை 40 லட்சம் ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டிலும் போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டவர்கள் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.